முருக பக்தர்கள் அனைவருக்கும் அடியனின் வணக்கம். Sakthiyumnaanum. இன்று உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்க பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பிடிக்கும். நீங்கள் ஐயன் முருகனின் பக்தனாக இருக்கும் பட்சத்தில். அப்படி என்ன பதிவு அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்மள நிறைய பேருக்கு இந்த மந்திரங்களை பாராயணம் செய்கிற பழக்கம் இருக்க தான் செய்யுது. அதில் ஒரு புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எழுதி வச்சு படிப்பாங்க. எழுதி வச்சு பார்த்து படிக்கும் பொழுது அவர்களுடைய எண்ணம் அனைத்துமே எழுதியிருக்கிற அந்த விஷயத்தில் போகும் இல்லைங்களா? வேற வழி இல்லை, எனக்கு மனனம் ஆகலை, அதனால் நான் அப்படி செய்கிறேன், வேற வழி கிடையாது அப்படின்ற பட்சத்தில் பரவாயில்லை. ஆனால் குறைஞ்சது சில முக்கியமான மந்திரங்களையாவது நாம் வந்து பார்க்காம மனனம் செஞ்சு அதை நம்ம வந்து பாராயணம் செய்யும் பொழுது, பாராயணம்னாலே பார்க்காமல் வந்து சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். சொல்லும் பொழுது அதனுடைய பலன் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பூஜை செய்கிறீங்க, இல்லை ஒரு கோவிலுக்கே போயிருக்கீங்க, ஐயனை ரசிக்கணும், ரசிக்கிற நேரத்தில் உங்கள் வாயிலிருந்து மந்திரங்களை நீங்கள் உச்சரிக்கணும், உங்களுடைய கண்கள் ஐயனை பார்த்து ரசிக்கணும். அப்படின்னும் பொழுது கையில் ஒரு புத்தகத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் அதை பாராயணம் பண்ணுறது அப்படிங்கிறது, புத்தகத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய மனசை செலுத்துவீங்களா இல்லை ஐயனை பார்க்கறதுல மனசை செலுத்துவீங்களா அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். எதுவும் தவறு செஞ்சிடக்கூடாது, தவறாக சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுலலாம் மனசு போயிடும். புத்தகத்தை முழுசாக முடிக்கணுமே அப்படிங்கிற எண்ணம் வரும். வீட்டிலேயே பூஜை செய்யும் போதும் கூட அந்த மாதிரி தான் ஆகும் இல்லைங்களா? இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அனைவருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல நல்ல பயனுள்ள பதிவுகள் உங்களை தேடி வரும் நம்ம சேனலில். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்முடைய பழக்க வழக்கத்தில் இன்று வந்து அதிகமானோருடைய வாழ்க்கையில் நீங்காத ஒரு இடம் பிடிச்சிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐயன் முருகனுடைய வேல்மாறல் மகாமந்திரம். வேல்மாறல் மகாமந்திர புத்தகத்தை வச்சு பாராயணம் செய்கிறீங்க இல்லைங்களா? உங்களில் நிறைய பேருக்கு இந்த புத்தகமே இல்லாமல் நானா என் மனதில் இருந்து நான் சொல்லணும், ஐயனை பார்த்து ஐயனை ரசித்து நான் மந்திரம் சொல்லணும், பார்க்காம சொல்லணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் என்னங்க பண்ணுறது, இந்த புத்தகத்தில் 64 பாடல்கள் இருக்குது. அதுவும் இதுக்கப்புறம் அதை சொல்லணுன்றாங்க, அதுக்கப்புறம் இதை சொல்லணுன்றாங்க, இதை ஆரம்பிக்கும் போது இத்தனை தடவை சொல்லுங்கன்றாங்க, முடிக்கும் போது அத்தனை தடவை சொல்லுங்கன்றாங்க, இது மட்டும் இவ்வளவு எண்ணிக்கையில் போதே, இது ஒரு மகா மந்திரம், நல்ல பலனை அளிக்கக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மந்திரத்தை தினமும் நான் பூஜையில் அமர் புத்தகத்தை பார்த்து பார்த்து படிக்கிறதா இருக்கே, இதுக்கு ஒரு வழி இல்லையா? நான் பார்க்காம சொல்லணும், எப்படின்னா எளிமையாக அதை வந்து மனனம் செய்கிறது அப்படின்றது உங்களுடைய மனசில் இருந்ததுன்னா இந்த ஒரு பதிவு போதும். இந்த ஒரு பதிவில் நீங்கள் இதை எப்படி பாராயணம் செய்கிறது பார்க்காம அப்படிங்கிறத கற்றுப்பீங்க. இதை உங்களுக்கு யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது உங்களுக்கு கண்டிப்பாக புதுசாக இருக்கும், கண்டிப்பாக பயனுள்ளதாகவும் இருக்கும். உங்களுக்கு மட்டுமல்ல, இது எவ்வளவு பெரியவங்களாக இருக்கட்டும், சின்ன பசங்களாக இருக்கட்டும், சின்னவங்களாக இருக்கட்டும், எளிமையாக பாராயணம் செய்ய முடியும். எப்படிங்கிற முறையை தான் நான் இன்று சொல்ல போகிறேன். இதை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து இதை பாராயணம் வந்து பார்த்து பார்த்து செஞ்சே வந்து மரணம் ஆயிடுச்சு. என் மகனுக்கு சாதாரணமாகவே ஒரு மந்திரத்தை பார்க்காம சொல்லணுன்றதுல வந்து அவன் விருப்பப்படுவான். அதனால வந்து எளிமையாக வந்து மரணம் பண்ணிடுவான். இந்த வேல்மாறல் மகா மந்திரத்தை மட்டும் என் மகன் வந்து பாராயணம் செய்ய ரொம்பவே கஷ்டப்பட்டான். அவனுக்கு ஒரு எளிமையான வழியில எப்படி சொல்லி கொடுக்கறதுன்னு நானா யோசிச்சு இந்த விஷயத்தை வந்து நான் வந்து அமைச்சேன். இது நீயா எப்படிமா யோசிச்ச அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நான் சொன்னா நீங்க சிரிப்பீங்க, சில பேர் பொய்ன்னு சொல்வீங்க, சில பேர் நம்புவீங்க. உண்மையில வந்து ஐயன் முருகன் தான் இப்படி சொல்லி கொடு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொன்னது. ஐயன் முருகன் நேரா வந்து சொன்னாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. என்னை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இதை நான் வந்து தெளிவுபடுத்தணும்னு ஆசைப்படுறேன். நிறைய விஷயங்கள்ல எனக்கு ஐயன் முருகன் சொன்னார், ஐயன் தான் சொன்னார் அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். எனக்கு ஐயன் எப்படி சொல்லுவார், என்னிடம் எப்படி பேசுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்கும் பொழுது பள்ளி மூலமாக சொல்வார், இல்லைன்னா பூ கீழே உதிர்க்கிறது மூலமாக சொல்லுவாருன்னு சொல்லிட்டு. அதே போலதான் அல்லது கனவின் மூலமாகவோ இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது, இது எனக்கு நிறைய நடக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயன் முன்னாடி அமர்ந்து நான் பூஜை செய்யும் பொழுது நம்முடைய எண்ணங்கள் வரும் இல்லையா? நமக்கு வரும் எண்ணங்கள் வந்து நம் கையில் கிடையாது. எண்ணத்தை மாத்துறது வேணா நம் கையில் இருக்கலாம். ஆனால் திடீர்னு உதயமாகிற ஒரு எண்ணமானது நம்மால் உதிர்க்கப்படுவது கிடையாது. அது இயற்கையாகவே வரணும். அதை வந்து எனக்கு ஐயன் கொடுக்குறான்னு நான் நினைக்கிறேன். எனக்கு பல விஷயங்கள்ல ஐயன் வந்து என்ன அலைகள் மூலமாக தான் எனக்கு வந்து பதில் சொல்லுவார், விஷயங்களை தெரிவிப்பார். அது போலத்தான் அவர் சொல்கிறது டக்குன்னு எனக்கு அந்த நினப்பு வரும், அதை நான் பிடிச்சிப்பேன். அந்த விஷயம் ஒன்று எனக்கு வந்து கொடுக்குற செய்தியாக இருக்கும், அப்படி இல்லைன்னா இப்படி பண்ணுன்றதா இருக்கும், அப்படி இல்லைன்னா நான் கேட்டதுக்கு பதிலாக இருக்கும். அதே போல தான் ஐயன் முருகனுக்கு நான் பூஜை செஞ்சுட்டு இருக்க போது என்னுடைய எண்ணத்தின் மூலமாக ஐயன் வந்து இந்த ஒரு விதத்துல நீ சொல்லி கொடுத்தா என்ன அப்படின்னு எனக்கு சொன்னார். இந்த விதத்தை நான் ஏற்கனவே என்னுடைய மகனுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்கறதுக்காக பயன்படுத்தின ஒரு முறை. இந்த முறை நீ ஏன் சொல்லிக் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஐயன் வந்து எண்ணத்தை கொடுத்தாரு. அதை நான் அப்படியே பிடிச்சிக்கிட்டு அந்த வகையில் என்னுடைய மகனுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அப்படி எளிமையாக ஒரு, நீங்கள் நம்ப கூட மாட்டீங்க, எளிமையாக ஒரு 10-15 நிமிஷத்துலேயே என்னுடைய மகன் மகா மந்திரத்தை எப்படி பாராயணம் சரியாக செய்வோமோ அந்த வகையில் அழகாக எனக்கு சொல்லி காமிச்சான். அதுலேருந்து அவன் பார்க்காமே தான் பாராயணம் பண்ணுறான். சும்மாலாம் இல்லை, உண்மையாகவே இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேல்மாறல் மகாமந்திரத்தை பொறுத்த வரைக்கும் 16 பாடல்கள். இந்த 16 பாடல்களை கண்டிப்பாக நீங்கள் மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும், ஒரு வழியே கிடையாது. தினமும் பாராயணம் பண்ணுறவங்களுக்கு எதுக்கப்புறம் எது சொல்லணும், எதுக்கப்புறம் எது சொல்லணுன்ற சந்தேகம் மட்டும்தான் வருமே தவிர அதை மனப்பாடம் பண்ணுறதுல கஷ்டம் இருந்திருக்காது, இருக்காது. அதை நான் நம்புகிறேன். ஏன்னா தினமும் பாராயணம் பண்ணுறவங்க மந்திரங்கள் மனப்பாடமாக இருக்கும். சரியான முறையில் எப்படி அடுக்கி சொல்கிறதுங்கிறதுல தான் வந்து அவங்களுக்கு சிக்கலே இருக்கும் இல்லைங்களா? அந்த விதத்தில் இந்த பதிவு உங்களை எளிமையாக எப்படி இதை சரியான வகையில் நம்ம வந்து பாராயணம் செய்கிறது அப்படிங்கிறத தெளிவுபடுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மகாமந்திரத்தை நீங்கள் வந்து முழுமையாக பாராயணம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தேவையானது ஒரே விஷயம்தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய இரண்டு கைகள். இந்த இரண்டு கைகள் இருந்தால் போதும், நீங்கள் எளிமையான முறையில் இந்த மகாமந்திரத்தை பாராயணம் செஞ்சு முடிச்சிடலாம் இந்த புத்தகத்தை பார்க்காமலேயே. இதில் இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது. இதை நீங்கள் இந்த விதத்தில் வந்து நீங்கள் பாராயணம் செய்யும் பொழுது உங்களையும் அறியாமல் சில முத்திரைகளை நீங்கள் உருவாக்கிடுவீங்க. முத்திரைகளையும் நீங்கள் உருவாக்குறீங்க. அதன் மூலமாகவும் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். சரி, அது என்ன எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க. இந்த வேல்மாறல் மகா மந்திரத்தை புத்தகம் இல்லாமல் எப்படி பாராயணம் செய்கிறது நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை சொல்லி கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு முறை அல்லது இரண்டு முறை நான் சொல்கிற விதத்தில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து இந்த புத்தகம் தேவைப்படவே படாது. சரிங்களா? அதற்கு முன்னாடி நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த முழு மகா மந்திரத்தையும் பாராயணம் செய்யணும்னா கண்டிப்பாக 16 மந்திரங்கள், அந்த 16 பாடல்கள் தெரிஞ்சே இருக்கணும். இந்த 16 பாடல்களை நமக்கு மனப்பாடமாக தெரிஞ்சாலே போதும். அதை எப்படி அமைச்சு நம்ம வந்து இந்த முழு மந்திரத்தையும் பாராயணம் செய்யலாம் அப்படிங்கிறது மிகவும் எளிமையான ஒரு விஷயம். அதை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அதற்கு உங்களுக்கு தேவையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய இரண்டு கைகள். சரிங்களா? இது என்னங்க எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியுற மாதிரி நான் வந்து வரைஞ்சி எழுதி வச்சுருக்கேன். முதல்ல அதை பாருங்கள். அதாவது உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன், புரியும்னு நினைக்கிறேன். இந்த வேல்மாறல் மகா மந்திரத்தை நீங்கள் பாராயணம் செய்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக விநாயகருடைய துதி ஒன்று பாடணும். விநாயகருடைய துதி உங்களுக்கு தெரிஞ்சதையும் நீங்கள் பாடலாம். அப்படி இல்லைன்னா ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினைன்னு இங்கே இதில் கொடுத்துருக்கிறதையும் நீங்கள் பாடலாம். அடுத்து நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கந்தர் அலங்கார பாடல் மற்றும் மயிலகவல், இது இரண்டுமே கண்டிப்பாக பாடணுன்ற அவசியம் கிடையாது. ஆனால் பாடினா நல்லது. இது இரண்டுமே உங்களுக்கு மனப்பாடமாக தெரிஞ்சிருக்கும். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மகா மந்திரத்தை படிச்சுட்டு இருக்கீங்க, தினமும் பாராயணம் பண்ணுறீங்க பார்த்து அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு மனனம் ஆகிட்டு இருக்கும். ஏன்னா இது எளிமையாக தான் இருக்கும். ஒரு 8 8 வரிகள் இருக்கிறதுனால மிகவும் எளிமையாக தான் இருக்கும். அதற்கு உங்களுக்கு ரொம்ப நேரம் தேவைப்படாது இதை மனனம் செய்கிறதுக்கு.
இதை பாராயணம் செய்யறதுக்கு முன்னாடி வேலுமயிலும் செல்வம் துணை நம்ம சொல்லுவோங்கிறது உங்களுக்கே தெரியும். 6 6 முறை சொல்லுவோம். வந்து நாம் 2 முறைகளில் வந்து பாராயணம் செய்வாங்க. ஒன்று 12 முறை, மற்றொன்று 20 முறை. நீங்கள் இதை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஆரம்பிக்க போகிறது மந்திரம். இப்போ மந்திரத்துக்குள்ளே போயிடலாமா? இப்போது இந்த பருத்த முளை சிறுத்திரை இதெல்லாம் இருக்குங்க இல்லையா? 1 2 3 4ன்னு 1 2 3 4ன்னு இருக்கு இல்லையா? இப்போ நீங்கள் இதை என்ன பண்ண போறீங்க தெரியுமா? உங்களுடைய இடது கை வலது கையில் அமைக்க போறீங்க. எப்படி அமைக்கிறது அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் வரைஞ்சிருக்கேன், உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க. அடுத்து முதல் பாடலாக இருக்க பருத்த முளை. இந்த பருத்த முளைங்கிற பாடலை நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா உங்களுடைய கட்டை விரல் மேல் பக்கத்தில் பருன்னு எழுதிக்கோங்க. சரி, அடுத்து இரண்டாவது பாடலாக இருக்கிற திருத்தணியில் உதித்தருளும் அதை வந்து இந்த இடத்துல கீழே எழுதிக்கோங்க. மேலே பரு, கீழே திரு, ரெண்டே எழுத்துக்கள் போதும். அடுத்து உங்களுடைய ஆள்காட்டி விரலை, நான் காமிக்கிறது இடது கை, ஆள்காட்டி விரலில் மேலே உங்களுடைய இடது கையில் இருக்கிற கட்டை விரல் மேலே பருத்த முளைன்னு எழுதிக்கோங்க. பரு அப்படின்னு எழுதிக்கோங்க. அடுத்து கீழே திருன்னு எழுதிக்கோங்க. இது பருனா பருத்தமலை சிறுத்தை இடை, அது திருனா திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை. சரிங்க, ஏற்கனவே உங்களுக்கு படிக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு மந்திரத்தை சொன்னதுக்கு அப்புறமும் நம்ம கண்டிப்பாக திருத்தணியில் உதித்தருளும் சொல்லணும். சரிங்களா? அதை நான் இப்போ சொல்லலை, இதை நான் அமைப்பு முதல்ல சொல்கிறேன். சரி, இப்போ நீங்கள் எழுதிட்டீங்கன்னா அடுத்து மூன்றாவது பாடலாக இருக்க சொலற்கரிய திருப்புகழ். அந்த சொலற்கரியில் இருக்கிற சொலங்கிறத முதல் 2 எழுத்துக்களை வந்து நீங்கள் ஆள்காட்டி விரலுடைய மேல் பகுதியில் எழுதிக்கோங்க. நான்காவது பாடலாக இருக்க தரிக்கினமன் முறுக்கவரின், அதில் தருங்கிறத மட்டும் எழுதிக்கோங்க. ஓகேங்களா? சொல தரு எழுதிக்கிட்டீங்களா? ஃபஸ்ட்டு பரு திரு சொல தரு. ஓகேங்களா? அடுத்து ஐந்தாவது பாடலாக இருக்க பணக்கை முக பனைன்னு எழுதிக்கோங்க. அடுத்ததாக இருக்கிற சினத்தவுணர் எதிர்த்தரண, அதில் சின அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. சின, சரிங்களா? பனை சின. அடுத்து உங்களுடைய மோதிர விரலில் மேலே துதி துதின்னு எழுதிக்கோங்க. அதாவது துதிக்கும் அடியவர்க்கு அந்த பாடல் துதி. அடுத்து தளத்தில் உள்ள கணத்தொகுதிக்கு தலை, துதி தலை, துதி தலை. அடுத்து சுண்டு விரலுடைய மேல் பகுதியில் நீங்கள் எழுத போகிறது பழுத்த பழுவை மட்டும் எழுதிக்கோங்க. பழு எழுதிக்கிட்டு அதுக்கப்புறம் திசைக்கிரிய முதற்குரிசன், அதில் திசையை மட்டும் எழுதிக்கோங்க. சரிங்களா? இப்போ இப்படி நீங்கள் எழுதிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது உங்களுடைய கையில் இருக்கிறது மனப்பாடமாக ஆகிடும். இங்கே பரு இருக்குது, இங்கே திரு இருக்குது. பரு திரு சொல தரு பனை சின துதி தலை பழு சிதை அப்படிங்கிறது நல்லா ஞாபகம் இருக்கும். உங்கள் விரலை, உங்களுடைய கை விரலை பார்க்கும் பொழுதே இந்த இடத்துல இதுதான் வரும், இந்த இடத்துல இந்த எழுத்து தான் வருங்கிறது உங்களுடைய மூளையே சொல்லிடும். அதனால் அதுக்கப்புறம் உங்களுக்கு கஷ்டமே இருக்காது. சரிங்களா? இப்போ இதை அமைச்சிட்டோமா? இப்போ நம்ம அமைச்சிருக்க பாடல் வந்து 10 பாடல் அமைச்சு முடிச்சிட்டோம். மிச்சம் 6 பாடல் இருக்குது. அந்த 6 பாடலையும் நம்ம விரலில் அமைச்சிட்டோம் அப்படின்னா முழுக்க நம்ம 64 பாடலையும் பாராயணம் செஞ்சிடலாம். சரிங்களா? அடுத்து உங்களுடைய வலது கை, உங்களுடைய வலது கையில் சுண்டு விரல், மோதிர விரல், அடுத்து வந்து நடுவிரலுக்கு போயிடுங்க. சரிங்களா? சுண்டு விரலுடைய மேல் பகுதியில் சுடற்பருதி, அதில் சுட முதல் இரண்டு எழுத்துக்களை எழுதிக்கோங்க.
அடுத்து தனித்து வழி, தனித்து வழி நடக்கும் எனது, அதில் தனி தனி அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் எழுதிக்கோங்க, இரண்டு எழுத்துக்களை மட்டும். சுட தனி, சுட தனி. அடுத்து உங்களுடைய வலது கை மோதிரவர்களுடைய மேல் பகுதியில் பசி, பசி தலகி மிஸ்தழுது, அது பசி அப்படின்னு எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே திஸ் திரை, திரைன்னு எழுதிக்கோங்க. திரை அப்படிங்கிறது வந்து திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது, அது அதில் திரைன்னு எழுதிக்கோங்க. அடுத்து நடுவிரலுடைய மேல் பகுதி, மேல் பகுதியில் சுரர்க்கும் சுரர்க்கும் முனிவர்க்கும், அதில் சுர, அந்த சுரன்ற எழுத்தை மட்டும் எழுதிக்கோங்க. அடுத்து கீழே நீங்கள் என்ன எழுத போறீங்கன்னா சலத்து ஒரு மரக்கருடல், அந்த சர சல அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. சுர சல. சலத்தவரோட 16 பாடல்கள் முடிஞ்சு போச்சு. இந்த 16 பாடல்களை அமைக்கிறது மட்டும்தான் நம்மளுக்கு பிரச்சனை. இதை அமைச்சிட்டோம் அப்படின்னா அழகாக மனப்பாடம் பண்ணிடலாம். சொல்கிறத கேட்டுக்கோங்க, சரிங்களா? ரொம்ப எளிமையான விஷயம், யாருமே உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. இது நான் தான் முதல் முறையாக சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். என் மகனுக்காக சொன்னது இது, நீங்களும் பயன்பெறலாம் அப்படிங்கிறதுக்காக நான் உங்களுக்கு இந்த பதிவாக கொடுக்குறேன். சரி, இப்போ இந்த 16 பாடல்களை அமைச்சிட்டோம் இல்லையா? என்னங்க இந்த 16 அமைக்கிறதுக்கே எனக்கு கஷ்டமாக இருக்குங்க அப்படின்னீங்கன்னா, நான் என் மகனுக்கு எப்படி எளிமையாக சொன்னேன் அப்படின்னா, இப்படி நான் அமைக்கிறதுக்கு ஞாபகம் இருக்கிறதுக்காக, டேய் பரு திருடா, பரு திரு, பரு திரு, ஓகேவா, சொலத்தரு சொலத்தரு, பரு திரு சொலத்தரு அப்படின்னு நான் வந்து இது பண்ணி வச்சுருக்கேன் ஒவ்வொன்றுக்கும். பனை சினை, பனை சினை, பனை சினை, துதித்தலை துதித்தலை, துதிக்கிற தலையை வச்சு துதிக்கிற துதித்தலை. அடுத்து பழுதிசை பழுதிசை பழுதிசைடா பழுதிசை. இதை வந்து நான் வந்து பழு பழு திசையில் இருக்கணும்னு வச்சுக்கலாம். பழுதிசை பழுதிசை அழு அழு பழுதிசை அழுக்காக்கு அப்படிங்கிற மாதிரி அப்படியும் நீ அதை வந்து ஒரு 2-3 இதுவாக சொல்லும் பொழுது நல்ல ஞாபகமாக இருக்கும். ஒரு நல்ல விஷயத்த சொல்கிறதோட அது கூட சேர்த்து ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம சொன்னோன்னா பசங்களுக்கு வந்து டக்குன்னு புரிஞ்சிடும். இந்த இடத்துல மனசில் அப்படியே நின்றுடும். இதில் அம்மா இதுதான் சொன்னாங்க அப்படின்றது அப்படி அப்படியே நின்றுடும். அதுக்காக சொல்கிறேன். பரு திரு சொல தரு பனை சின துதித்தல பழுதிசை, இது வந்து முடிஞ்சிடும். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா சுடத்தனி சுடத்தனி சுடு தனி சுடத்தனி, அப்படி சுடத்தனி பசி திரை, பசிடா திரைப்படத்துக்கு போகிறடா அப்படின்ற மாதிரி பசி திரை அப்படி சொன்ன உடனே இந்த இடத்துல அம்மா வந்து இங்கே திரைப்படம்னு சொன்னாங்க, அப்போ அங்கே திரை திரை தான் வரும் அப்படின்றது மனசில் நிற்கும். அடுத்து சுர சல சுர சல சுர சல, அவ்வளோதான். சுரசல சுரசல சுரசல, அவ்வளோதான். இப்போ நீங்கள் இதை பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ நான் எழுதியிருக்கேன் கையில் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக, உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். நான் எப்படி சொல்லியிருக்கனோ அதே மாதிரி என்னோட இடது கையில் எழுதியிருக்கேன் பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறதுக்காக எழுதியிருக்கேன். ஓகேங்களா? எப்படி வந்து சொல்கிறது நான் சொல்கிறேன், சரிங்களா? முதல் பாடல் பருத்தமுலை, சரிங்களா? முதல் பாடல். அடுத்து இரண்டாவது திருத்தணி, 3 சொலற்கரிய, 4 தருக்கினமன், அடுத்து 5 பணக்கை, 6 சினம் சினத்தவர், இது 7 துதி தளத்தில் வெகு 8 பழுத்தமுது 9 திசைக்கிரியை 10 முடிஞ்சிருச்சிங்களா? அடுத்து சுழற்பழுதி 11, தனித்து வழி நடக்கிறது 12, பசித்தலகை 13, திரைக்கடலை 14, சுரர்க்கும் முனிவருக்கும் 15, சலத்தில் வெகு 16. இப்போ இந்த 16 முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா திரும்ப நீங்கள் ஃபார்வர்ட் போகணும். எப்படிங்க அப்படின்னா பேக்கில் இருந்து போகணும். அதாவது இப்போ சலத்திங்க முடிச்சிங்க இல்லையா, அடுத்து நீங்கள் சொல்ல வேண்டியது சுரர்க்கும், சுரர்க்கும் முனிவருக்கும், சுரர்க்கும் முனிவருக்கும் சொல்லிட்டு திரும்ப சலத்து வரும். அடுத்து மறுபடியும் பசித்தலகை சொல்லணும், அடுத்து திரைக்கடல், அதுக்கப்புறம் வந்து சுரற்பருதி, அப்புறமா வந்து தனித்து வழி. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா 16 முடிச்சிட்டிங்களா, அடுத்து திரும்ப சுரர்க்கும் தான் 17, திரும்ப இதுதான் வந்து 18, அடுத்து 19, 20, அடுத்து 21, இது வந்து 22, திரும்ப இது 23, இது 24, 25, 26, மேலே கீழே மேலே கீழே அப்படியே பேக்கில் இருந்து அப்படியே போவீங்க. 27, 28, 29, 30, 31, 32. இந்த 32 முடிக்கிறீங்களா? 32 முடிக்கும் பொழுது, இந்த 32 மந்திரங்கள் முடிக்கும் பொழுது இந்த கட்டவரலுடைய நீங்கள் இரண்டாவது பாடலில் போய் நிற்பீங்க. சரிங்களா? இப்போ 32 முடிஞ்சிச்சா? இப்போ 33 எங்கே தெரியுமா போகணும்? அடுத்து 33லேருந்து ஒரு விதம் வந்து மாறும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விரல் விட்டு ஒரு விரல். அதாவது இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே முடிச்சிட்டிங்களா? இப்போ கட்டை விரல் விட்டு இந்த ஆள்காட்டி விரல், அடுத்து நடுவிரல் விட்டு இந்த மோதிர விரல், இந்த சுண்டு விரலை விட்டுட்டு அடுத்து உங்களுடைய வலக்கையில் இருக்கிற சுண்டு விரல், அடுத்து வலக்கையில் இருக்கிற மோதிர விரலை விட்டுட்டு நடுவிரல். இப்போ ஏன் நான் இப்படி போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மந்திரம் வந்து இப்படி தான் சொல்ல போகிறோம், இந்த வகையில் சொல்ல போகிறோம். அதாவது விட்டு விட்டு சொல்லியிருக்கோம் இல்லையா? இப்போ இந்த எங்கெல்லாம் நான் ஏரோ மார்க் போட்டிருக்கேனோ பார்த்துக்கோங்க, அதில் தான் இப்போ நம்ம மந்திரத்தை ஆரம்பிக்க போகிறோம். அதாவது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். நான் வந்து ரெட் பென் யூஸ் பண்ணுறேன், அப்போ தான் உங்களுக்கு வந்து வித்தியாசம் தெரியும். இப்போ 33வது மந்திரம். 33வது மந்திரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஏரோ மார்க் எங்கே போட்டிருக்கோம்? ஆள்காட்டி விரலில் போட்டிருக்கோம் இல்லையா? இந்த ஆள்காட்டி விரலில் இருக்கிற இந்த மந்திரத்தில் இருந்து தரிக்கி நம்மனில் இருந்து தான் இப்போ நம்ம போக போகிறோம். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டாவது சுற்றில் நம்ம போகும் பொழுது கீழே இருந்து மேலே, கீழே இருந்து மேலே தான் நம்ம மந்திரம் சொல்லுவோம். முதல் சுற்றில் வந்து மேலே இருந்து கீழே நம்ம மந்திரத்தை சொன்னோம் இல்லையா? இப்போ நம்ம சொல்ல போகிறது கீழே இருந்து மேலே. சரி, இப்போ பாருங்கள், 32 நான் சொல்லும் போது உங்களுக்கு புரியும். 32 இங்கே முடிஞ்சிச்சு. 33 தரிக்கி நமன் 33, இது 34. அடுத்து முடிச்சுட்டு ஒரு விரல் விட்டோம் இல்லையா, அந்த விரலுக்கு போயிடணும். 35, 36, 36 முடிச்சிட்டோம் இல்லையா? இப்போ 37 எங்கே போகணும்? அடுத்து ஒரு விரல் விட்டுட்டு நான் வந்து அம்புக்குறி போட்டிருக்கேன் இல்லையா இந்த விரலில். அப்போ இங்கே 37, இது 37, தளத்து வரும் 37. அடுத்து இது 38. அடுத்து விட்ட விரலுக்கு போயிடணும் கீழே 39, இது 40. 40 முடிஞ்சிருச்சா? அடுத்து பாருங்கள், இந்த ஒரு விரல் விட்டுருக்கோமா, இந்த விரல் விட்டு வலது கையில் இருக்கிற சுண்டு விரலுக்கு போயிட்டோமா? அப்போ 41 இங்கே மந்திரம் இங்கே வரும். 41 தனித்து வழி 41. அடுத்து சுழற்பருதி 42. இப்போ 42 முடிஞ்சதுக்கப்புறமா எந்த விரல் விட்டோம்? இந்த சுண்டு விரல் விட்டோம் இல்லையா, அங்கே போயிடணும். 43, 44. இப்போ 44 முடிஞ்சிருச்சா? அடுத்து இந்த ஒரு விரல் விட்டு அம்புக்குறி போட்ட இடம் இங்கே இல்லையா, அப்போ 45வது பாடல் இங்கே வரும். 45 மேலே 46, 46 முடிஞ்சிருச்சா? அடுத்து விட்ட விரல் 47 மேலே 48. இப்போ 48 பாடலில் நம்ம வந்து முழுக்க ஒரு இன்னொரு சுற்று, இரண்டாவது சுற்றை முடிச்சிருக்கோம் இல்லையா? இப்போ நம்ம போக போகிறது மூன்றாவது சுற்று. இந்த மூன்றாவது சுற்று ஆரம்பிக்கிறதுக்கு நம்ம முடித்த இந்த விரலிருந்தே ஆரம்பிக்கணும். அதாவது இப்போ 48 இங்கே முடிஞ்சிருச்சா? இப்போ 49வது பாடல் எதை சொல்லுவோம்னா திரும்ப இதே பாடலை 49க்கு சொல்லணும். திரும்ப 49, 50. இப்போ ஏன் நான் நிறத்தை மாற்றினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம போகிறது மூன்றாவது சுற்று. மூன்றாவது சுற்று எப்படி போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இப்போ எப்படி நீங்கள் ஒரு விரல் ஒரு விரல் விட்டு முன்னாடி சொல்லிவிட்டு பின்னாடி போனீங்களோ, இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அதையே தான் பின்பக்கமாக சொல்லிட்டு போவீங்க. அதாவது இப்போ 49 50 முடிஞ்சிடுச்சா? இப்போ அடுத்து என்ன விரல் இருக்குது? இந்த விரல் இல்லையா? இதில் கீழே இருக்கிறது தான் 51. அதாவது 51வது பாடல் சலத்து வரும் மரக்கள் உடல். அப்போ இங்கே 51, 51, 52. இப்போ புரியுதுங்களா? இப்போ நான் இப்போ 53வது பாடல் எங்கே போகணும் சொல்லுங்கள் பார்க்கலாம். சரி, நீங்கள் நினைக்கிறது சரி. இந்த விரல் கிடையாது, இந்த விரலுக்கு போயிடணும். ஒரு விரல் விட்டு, அதாவது நம்ம அம்புக்குறி போட்டதில் வந்து முதல்ல ஆரம்பித்தோம் இல்லையா, முதல் சுற்றில், அதாவது இரண்டாவது சுற்றில், இந்த மூன்றாவது சுற்றில் அம்புக்குறி போடாத விரலிருந்து அம்புக்குறி போட்ட விரலுக்கு நம்ம போவோம். சரிங்களா? இப்போ பாருங்களேன், 51 முடிஞ்சிருச்சு, 52 முடிஞ்சிருச்சா? இந்த விரல் கிடையாது, இங்கே 53, அப்புறம் 54, அடுத்து எங்கே 55, 56. இப்போ 56 வரைக்கும் முடிஞ்சிருச்சுங்களா? அடுத்து நம்ம எங்கே போகணும்? இந்த விரல் கிடையாது, இந்த விரல் 57.
சின்னத்தவுணர் 57, மேலே 58. இப்போ நம்ம விட்ட விரல் 59, இங்கே 60. இப்போது 60 முடிஞ்சிருச்சா? அடுத்து நம்ம எங்கே போகணும்? இந்த அம்புக்குறி போட்டது கிடையாது, இதுக்கு அடுத்தது இருக்கிறதுல போகணும் இல்லைங்களா? 60 முடிஞ்சிருச்சு. இப்போ இங்கே இந்த கட்டை விரலில் இருக்கிறதுல 61, அதாவது திருத்தணி, அடுத்து 62 பருத்தமுலை. இப்போ 63 என்னது? இந்த விரல், நம்ம அம்புக்குறி போட்ட விரல். 63, 64 மேலே. மொத்தம் எத்தனை பாடல்கள்? 64 பாடல்கள். அப்போ 64 முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த 64 முடிஞ்சிட்டு திரும்ப நீங்கள் என்ன பண்ணணும்னா 20 முறை திருத்தணியில் உதித்தருளும் பாடலை திரும்ப இங்கே சொல்லணும். சொல்லிட்டீங்க அப்படின்னா முடிஞ்சிருச்சு. இந்த வேல்மாறல் மகாமந்திரம் முழுசும் முடிஞ்சிருச்சு. குழப்பமாக இருக்க மாதிரி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ரொம்ப எளிமை. புரிஞ்சுதுன்னா ரொம்ப எளிமை. 3 சுற்றுகள் போக போகிறோம். 3 சுற்றுகளுமே வந்து கொஞ்சம் வித்தியாசமாக. திரும்ப சொல்கிறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16. 16 முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் 17 என்ன பண்ணோம்? திரும்ப பேக்கில் இருந்து ஃபார்வர்ட் பண்ணி வந்தோம் இல்லையா? அப்போ மேலேருந்து கீழே 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32. இது முடிஞ்சு போச்சு. அடுத்து நம்ம இரண்டாவது சுற்றில் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏரோ மார்க் போட்டு ஒரு விரல் விட்டு ஒரு விரல் இல்லைங்களா? அப்போ 33 போட்டாச்சு. 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 46 47 48. இது முடிச்சதுக்கு அப்புறமா இதில் ஒரு விஷயம் என்னென்னா, மேலேருந்து கீழே வராமல் கீழே இருந்து மேலே போவோம் இந்த இரண்டாவது சுற்றில். மூன்றாவது சுற்று தான் கடைசி சுற்று. அது பின்னாடி இருந்து முன்னாடி போவோம். அதுக்கு அங்கேருந்தே ஆரம்பிப்போம். 50 51 52 53 எங்கே? 53 54 55 56 57 58 59 60 61 62 63 64. இன்னும் குழப்பமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் தெளிவாக நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு தயாராக இருக்கேன். நம்மை பொறுத்த வரைக்கும் இந்த மகா மந்திரத்தை எளிமையாக பார்க்காமலேயே நாம் வந்து ஐயனை நினச்சி பாராயணம் செய்கிறதுக்கு என்ன வழிமுறை அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். உங்களுக்கு வித்தியாசம் தெரியணுங்கிறதுக்காக நான் ஸ்கெட்சில் வந்து கலர் மாற்றி மாற்றி எழுதியிருக்கேன் எண்களை, பார்த்துக்கோங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்குங்கிற பட்சத்தில் உங்களுடன் யாரெல்லாம் முருக பக்தர்கள் இருக்கிறாங்களோ, இந்த வேல்மாறல் மகாமந்திரம் பாராயண முறை போய் சேரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலன் பெறட்டும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அனைவருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இது போன்ற நல்ல நல்ல பயனுள்ள பதிவுகள் உங்களை தேடி வரும் நம் சேனலில் என் மூலமாக. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி. ஓம் முருகா.
சச்சிதானம். Like, share, subscribe.